நல்லா பஞ்சு போல் தோசை செய்கிறதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு இட்லி அரிசி ஊற வச்சுக்கலாம். நீங்கள் எந்த இட்லி அரிசியாக இருந்தாலும் எடுத்து ஊற வச்சுக்கோங்க. நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி நாலு மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். நாலு மணி நேரம் ஆனதுக்கப்புறமா அரிசி நல்லா ஊறினதுக்கப்புறம் கிரைண்டரில் போட்டுட்டு அதில் எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல், அதே கப்பில் ஒரு கப் சாப்பாடு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா மைய அரைச்சி வச்சு எடுத்துடலாம். நம்ம இட்லிக்குன்னா கொஞ்சம் குறை குறைப்பாக அரைப்போம். நம்ம இதை தோசைக்கு அரைக்கிறதுனால நல்லா வலுவலுப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். கடைசியாக மாவு எடுக்கிறப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்து அதையும் ஒரு ரெண்டு சுற்று சுற்ற விட்டு நம்ம இப்போ மாவு எடுத்து வச்சிடலாம். பாருங்க, நல்லா வலுவலுப்பாக அரைச்சாச்சு, எடுத்து வச்சிடலாம். கிரை லாஸ்ட்டாக கிரைண்டர் கழுவுன தண்ணியும் சேர்த்து அதில் ஊற்றி நல்லா கலந்து ஒரு எட்டு மணி நேரத்துக்கு அப்படியே எட்டுலேருந்து பத்து மணி நேரம் அப்படியே புளிக்க விட்டுறலாம். அடுத்த நாள் நான் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் மாவு அரைச்சி வச்சேன். இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முதல்ல நம்ம டிஃபன் சாம்பார் செஞ்சிடலாம். நான் என்னோடய வீட்டில் இந்த ஸ்டைலில் தான் டிஃபன் சாம்பார் செய்வேன். வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். அதுக்கு நூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பை கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சிடலாம். ஒரு பக்கம் வேகட்டும். அதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு ரெண்டு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு, அப்புறமா ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். நல்லா பொன்னிறமெல்லாம் வதங்க தேவையில்லை, லைட்டாக வத அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிட்டு நல்லா தக்காளி பார்த்தீங்கன்னா தாராளமாக தக்காளி போட்டுக்கோங்க. நான் வந்து அஞ்சு தக்காளி எடுத்து நல்லா பெரிய சைஸ் தக்காளி தான், அஞ்சு தக்காளி போட்டு அதை நல்லா மசிய விட்டுறலாம். தக்காளி வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டு சாம்பார் தூள் பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அந்த சாம்பார் தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு தேவையான தண்ணியும் ஊற்றி விட்டு நமக்கு சாம்பார் எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்துட்டு தண்ணி வந்து பார்த்து சேர்த்துக்கணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இப்போ பருப்பு வந்து நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த பருப்பையும் நல்லா கலந்து விட்டு ரொம்ப வந்து வலுவலு வலுன்னு வேக வைக்கக்கூடாது. பாசிப்பருப்பு அப்படிங்கிறது வந்து நமக்கு நல்லா தெரியணும். அந்த மாதிரி லைட்டாக கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம மசாலாவில் பருப்பை சேர்த்து தண்ணி சேர்த்துட்டு பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி வந்து உங்களுக்கு பிடிச்ச உங்களுக்கு எவ்வளோ வேணும்னு பார்த்து சேர்த்துக்கோங்க. ரொம்பவும் சேர்க்க வேணாம், ஓரளவுக்கு நமக்கு தண்ணியாக சாம்பார் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு வேக விட்டுருங்க. அடுத்து பார்த்து எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சாம்பார் பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்கும். ரொம்பையும் கெட்டியாக இருக்காது, ரொம்பையும் தண்ணியாக இருக்காது. நல்லா அந்த தோசை இட்லிலாம் ஊற்றி சாப்பிட்றதுக்கு அப்படியே பார்க்குறப்பயே நமக்கு சாப்பிட தோணும், அந்த மாதிரி இருக்கும் அந்த சாம்பார். அது கூட இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழையை தூவிட்டு இறக்கிடலாம். மாவு வந்து நல்லா பொங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி இருந்தாலே மாவோட பக்குவம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதில் நம்ம கெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அதை கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம தோசை ஊற்றிடலாம்.
ரொம்ப பெரிய தோசையாக வந்து மொறு மொறுன்னெலாம் ஊற்றக்கூடாது. நம்ம சாஃப்டாக இருக்கிற மாதிரி தோசை ஊற்றணும். நம்ம அதை ஊற்றி அந்த தோசை வேகிறப்பவே தெரியும் அது சாஃப்டாக இருக்கா இல்லையான்னு. அந்த பபுள்ஸ் எல்லாம் வந்துச்சுனாலே தோசை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான். ரொம்ப மொறு மொறுனாவோ கலராகவோ இந்த மாதிரிலாம் இருக்க தேவையில்லை. அப்புறம் இந்த ஆயில் பாட்டில் பார்த்தீங்கன்னா நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். அதேமாதிரி ஆயில் ஊற்றுறதுக்கும் நல்லாயிருக்கு, அதே போல் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கு. இந்த மாதிரி தோசை சப்பாத்தி இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா ஸ்ப்ரே ஆகும். உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தோசையும் பார்த்துங்க சாஃப்டாக அவ்வளோக்கா ரெடி ஆயிடுச்சு. அப்படியே தோசை ரெண்டு போட்டு அது கூட சாம்பார் எடுத்து ஊற்றி சாப்பிட்டா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை வந்து அவ்வளோ ருசியாக இருக்கும். மாவோட டேஸ்ட் வந்து அவ்வளோ இருக்கும். ஏன்னா தேங்காய் போட்டிருக்கோம், பழைய சாதம்லாம் போட்டிருக்கிறதுனால அந்த டேஸ்ட் வந்து இந்த தேங்காய் போட்டதுனால வெறும் மாவு எடுத்து சாப்பிட்டு பார்க்குறப்ப அவ்வளோ ருசியாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் அடிக்கடி செய்கிற ரெசிபி இது.